சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹவுத்திகளை தாக்க அமெரிக்காவுக்கு உதவ மறுத்த சவுதி, ட்ரம்புக்கு ஆதரவளித்த இரண்டு அரபு நாடுகள், ஹவுத்திகள் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் எச்சரிக்கை விடுத்த புடின், ஏமனின் தேசிய கொள்கைகளை வடிவமைப்பதில் ஈரானுக்கு எந்த பங்கும் இல்லை, ஈரான் திட்டவட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஈரான் ஆதரவில் செயல்படுகின்ற ஏமன் நாட்டின் ஹவுத்தி அமைப்பினர் மீது நேற்று அமெரிக்கா அதிரடி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 50க்கும் அதிகமானோர் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கின்ற நிலையில் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு சவுதி அரேபியா உதவவில்லை என்று அறிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு இரண்டு அரபு நாடுகள் உதவியதாக திடுக்கிட வைக்கின்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபராக trump பதவியேற்ற பிறகு ஹவுத்திகள் மீது நடைபெறுகின்ற முதல் தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலில் அமெரிக்கா போர் விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்களை பயன்படுத்தியது. அதாவது செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் ஹாரி எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்தது. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலில் இருந்து மின்னல் வேகத்தில் பறந்து சென்ற அமெரிக்க போர் விமானங்கள் ஹவுத்திகளின் படைத்தளங்களை குறிவைத்து தாக்கியது. ஏமன் தலைநகர் சனா மற்றும் வடக்கு சாடா பிராந்தியத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. படைத்தளங்களின் மீது வெடிகுண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 50 ஹவுத்திகள் இறந்திருக்கிறார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஹவுத்தி படைத்தளங்களில் இருந்த டிராடர் தளவாடங்கள் கருகி போயிருக்கின்றன. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் கப்பல்கள் மீதான ஹவுத்திகளின் தாக்குதல் தான். அதாவது காசா மீதான போர் நடவடிக்கையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹவுத்திகள் செங்கடல் பகுதியில் அமெரிக்க israel கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் டொனால்டு ட்ரம்பின் உத்தரவின் பேரில் ஏமனில் உள்ள ஹவுத்திகள் படைத்தளங்கள் மீது அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலை அமெரிக்க அதிபர் டொனால்டு trump உறுதி செய்தும் இருக்கிறார். இது பற்றி அவர் கூறுகையில், செங்கடலில் அமெரிக்க கப்பல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படும். ஹவுத்திகளின் நேரம் முடிவுக்கு வந்துவிட்டது. உங்களின் தாக்குதலை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் நரகத்தை பார்ப்பீர்கள். ஹவுத்தி படைக்கு ஈரான் அளித்து வருகின்ற ஆதரவையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். மீறினால் மோசமான விளைவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியும், ஏனென்றால் அமெரிக்கா ஒருபோதும் உங்களை சும்மா விடாது அப்படின்னு சொல்லியும் டொனால்டு trump கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருந்தார். இந்த தாக்குதல் எந்த முன்னறிவிப்புமின்றி நடத்தப்பட்டது. இதனால் ஹவுத்திகள் கலங்கி போயிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு உரிய முறையில் பதிலடி கொடுப்போம் என்றும் பதிலடிக்கு ஹவுத்திகள் தயாராக இருப்பதாகவும் ஹவுத்திகள் அறிவித்திருக்கிறார்கள். இதனால் அமெரிக்கா ஹவுத்திகளிடையே மோதல் என்பது பெரிய அளவில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஹவுத்திகள் மீதான தாக்குதலுக்கு சவுதி அரேபியா உதவி செய்ததாக சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது சவுதி அரேபியாவும் ஏமனும் அண்டை நாடுகளாகும். இதனால் சவுதி அரேபியாவின் உதவியை பெற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. சவுதி அரேபியாவிடம் அமெரிக்கா லாஜிஸ்டிக் உதவிகளை கேட்டிருக்கிறது. அதாவது தாக்குதலுக்கு தேவையான தளவாடங்கள், எரிபொருள் உள்ளிட்டவற்றை அமெரிக்கா பெற்றதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த தகவலை சவுதி அரேபிய அதிகாரிகள் நிராகரித்திருக்கிறார்கள். ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சவுதி அரேபியா சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அல் அரேபியா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மாறாக அமெரிக்காவுக்கு வேறு இரண்டு அரபு நாடுகள் உதவி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது Qatar மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தான் இந்த தாக்குதலுக்காக அமெரிக்காவுக்கு உதவி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு நாடுகளும் ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்காவின் போர் விமானங்களுக்கான எரிபொருளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஹவுதி சார்பில் அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து எங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. பிரிட்டன் நேரடியாக தாக்குதலில் ஈடுபடவில்லை, இருப்பினும் பிரிட்டன் அமெரிக்காவுக்கு உதவி செய்துள்ளது என்று ஹவுதிகள் சார்பில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தினாலும் கூட அதற்கு சில நாடுகள் மறைமுகமாக உதவி செய்திருப்பதாக திடுக்கிட வைக்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படியான சூழலில் தான் ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அமெரிக்கா மீது ரஷ்யா கடும் கோபம் அடைந்திருக்கிறது. இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த தாக்குதலை ரஷ்யா உக்கிரமாக எதிர்ப்பது ஏன் என்ற கேள்வி எழும். அது குறித்து பார்க்கலாம். ஹவுதிகள் மீதான தாக்குதலால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கடும் கோபமாக இருக்கிறார். அமெரிக்காவிடம் பேசி உடனடியாக தாக்குதலை நிறுத்தவும் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ராவ் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ஹவுதிகள் மீதான இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதனை கேட்ட மார்க்கோ ரூபியோ ஹவுதிகள் மீது அமெரிக்கா தாக்கியது ஏன் என்பது பற்றி விளக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் கடல்வழி வர்த்தகத்திற்கு ஹவுதிகள் இடையூறு செய்கின்றன, பலமுறை எச்சரிக்கை கொடுத்தும் அமெரிக்க israel கப்பல்களை குறிவைத்து தாக்குகின்றன, இதனால் தான் தாக்குதல் நடத்தப்பட்டதாக மார்க்கோ ரூபியோ விளக்கம் அளித்திருக்கிறார். இதை கேட்ட ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும், ஏமன் ஹவுதிகளிடம் பேச்சுவார்த்தைக்கு அழையுங்கள், ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், உடனடியாக தாக்குதலை நிறுத்துங்கள், இது செங்கடல் பகுதியில் அதிக பதற்றத்தை தான் ஏற்படுத்தும் என்று வலியுறுத்தினார். சம்பந்தமே இல்லாமல் இந்த விவகாரத்தில் ரஷ்யா வருகிறது என்ற ஒரு சந்தேகம் எழலாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ரஷ்யா ஏமன் ஹவுதிகளிடையே நீண்ட காலமாக நல்ல உறவு இருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் இரு நாடுகளிடையேயும் நல்ல உறவு என்பது இருக்கிறது. மேலும் ஏமன் சிக்கலில் சிக்கும் போது ரஷ்யாவும், ரஷ்யா பிரச்சனையை எதிர்கொள்கின்ற போது ஏமனும் கூட உதவி செய்து வருகிறது. சமீபத்தில் கூட உக்ரைனுக்கு எதிரான போர் நடவடிக்கையில் பிற நாட்டு வீரர்களை ஈடுபடுத்த ரஷ்யா முடிவு செய்தது. அப்போது ஏமனின் ஹவுதிகள் ரஷ்யாவிற்கு உதவி செய்ய தயார் என்று அறிவித்திருந்தனர். அது மட்டுமின்றி ஏமனின் ஹவுதிகள் என்பது ஈரான் ஆதரவில் செயல்படுகின்ற ஒரு அமைப்பாகும். ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்ல ஒரு நட்பு இருக்கிறது. இப்படியான காரணங்களால் தான் ஹவுதிகள் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்காவிடம் ரஷ்யா பேசியிருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ஏமனின் ஹவுத்தி எதிர்ப்பு இயக்கம் அதன் முடிவுகளை சுயாதீனமாக எடுக்கிறது என்று ஜெனரல் ஹொசைன் சலாமி கூறியிருக்கிறார். இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை தலைமை தளபதியான மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி ஏமனின் முடிவெடுப்பு மற்றும் தேசிய கொள்கைகளில் ஈரானிய ஈடுபாடு குறித்த அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக நிராகரித்திருக்கிறார். ஏமன் மக்கள் தங்கள் சொந்த நிலத்தில் சுதந்திரமான தேசமாக இருக்கிறார்கள். ஒரு சுதந்திரமான தேசிய கொள்கையுடன் அவர்கள் இருப்பதாக நாங்கள் எப்போதுமே அறிவித்து வருகிறோம், இன்று மீண்டும் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹொசைன் சலாமி கூறியிருக்கிறார். ஏமன் மீது வான்வழி தாக்குதல்களுக்கு உத்தரவிடுவதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு trump வெளியிட்ட அறிக்கைக்கும் அவர் எதிர்வினையாற்றியிருக்கிறார். அதாவது ஹவுதிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதை எதிர்த்து டொனால்டு trump ஈரானை எச்சரித்திருந்தார். அமெரிக்கா உங்களை முழுமையாக இதற்கு பொறுப்பேற்க வைக்கும், நாங்கள் அந்த விடயத்தில் மிகவும் நன்றாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு trump எச்சரித்திருந்தார். இந்த கருத்துக்களை நிராகரித்த சலாமி, இஸ்லாமிய குடியரசு எப்போதுமே அது எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கைக்கும் முழு பொறுப்பையும் வெளிப்படையாக கூறும் என்று தெரிவித்திருக்கிறார். நாங்கள் வழங்குகின்ற எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையாக இருந்தாலும் சரி அல்லது ஆதரவாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதற்கு எங்களுடைய பொறுப்பை பகிரங்கமாக ஏற்போம் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறினார். ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் மற்றும் பிற நடவடிக்கைகளில் நாங்கள் எடுத்த ஒவ்வொரு செயலுக்கும் அதிகாரபூர்வமாக பொறுப்பேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் சலாமி சுட்டிக்காட்டி இருக்கிறார். ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கான பொறுப்பை ஏற்காமல் இருக்க எங்களுக்கு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் எப்போதும் அதன் எதிரிகளுக்கு அவமானகரமான தோல்விகளையே விளைவித்திருக்கின்றன. அமெரிக்காவுக்கு போர்கள் தொடர்ந்து அவமானகரமான ராணுவ தோல்விகளை கொண்டு வந்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் இன்னமும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியும் சலாமி கூறியிருக்கிறார். அதே நேரம் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் நாங்கள் எதிர்கொள்வோம், மேலும் இன்னும் வலுவான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அனைத்து எதிரிகளையும் எச்சரிக்கின்றோம் என்றும் ஹொசைன் சலாமி தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.